Hi guys, I'm Rajkumar, I'm freelancer. Today வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட்டில் திருமாவளவனுடைய birthday flex banner P S D files வந்து கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஸோ பேனர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது போல தான் இருக்கும். தென் உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த பிஎஸ்டி ஃபைல்ஸ் வந்து தேவைப்படுது அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன், சரிங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட் லிங்க் தான். நம்மளோட வெப்சைட் நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Kumaran network dot com, ஓகேங்களா? அஃபிஷியல் வெப்சைட் இதுதான் நண்பா. நம்மளது ரெண்டு வெப்சைட் வந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம், Kumaran network dot com அப்புறம் Kumaran network dot in, சரிங்களா? இந்த ரெண்டு வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் எங்கே போனாலுமே இந்த பிஎஸ்டி ஃபைல்ஸ்ன்றது உங்களால் ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணிக்க முடியும். கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ ஒன் டைம் வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த பேஜுக்கு நீங்கள் டேரெக்டாக வந்துடுவீங்க, சரிங்களா? பேஜோடைய சென்டர்லேயே உங்களுக்கு இந்த ஃப்ளக்ஸ் டிசைன்ஸ் வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்காக download button and Telegram button, ஓகேங்களா, கொடுத்துருக்கோம். தென் நீங்கள் டவுன்லோட் பட்டன் யூஸ் பண்ணி ஃபைலுன்றது ஃப்ரீயாகவே டவுன் பண்ணிக்க முடியும். மறக்காமல் நம்ம வெப்சைட்டுக்குன்னு இருக்கக்கூடிய Telegram சேனல் வந்து எல்லோரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் இது போல் நம்ம எந்த பிஎஸ்டி ஃபைல்ஸ் கொடுத்தாலுமே சரி, அதனுடைய ஒரு காப்பி ஃபோட்டோ ஜிப்பைல் பிஎஸ்டி, ஓகேங்களா? வெப்சைட்டில் நம்ம எந்த ஃபைல் கொடுக்குறோமோ அதை அப்படியே நம்ம Telegram சேனலுமே கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். உங்களால் எவ்ரிடே வெப்சைட் ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னா Kumaran network dot com இந்த வெப்சைட் வந்து ஃபாலோ பண்ணலாம். ஃபாலோ பண்ண முடியாதவங்க நீங்கள் Telegram channel இருக்கீங்கன்னா அங்கே வந்து ஃபைல்ஸ் வந்து ஃப்ரீயாகவே டவுன் பண்ணிக்கலாம். எனவே thank you for வாட்சிங். Please subscribe நண்பா.